இன்னொரு படத்துக்கு வந்து ஒரு 20 வருஷம் கழித்து இன்னொரு படத்தில் வந்து அந்த பாடலை எடுத்து பயன்படுத்தும் போது அந்த பாடலுடைய அந்த சாரமும் வந்து குறையுது. ரெண்டாவது இவங்க பயன்படுத்துன்ற பேரில் வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த காப்பிரைட் பிரச்சனை ஏதாவது வரப்போகுதுன்றதுக்காக கூட ஒரு சில பேர் கேட்டால் அதை வந்து சீர்குலைக்கிறது, கொலை பண்ணுறது. அருமையான பாடல்களை வந்து இளையராஜா பாடல்கள் அருமையான பாடல்கள், எவ்வளோ பாடல்கள் ஒன்றா ரெண்டாக சொல்ல முடியும். அப்போ அந்த பாடலை கொலை பண்ணுறான்னு சொன்னால் அவனை என்ன செய்யணும்? நடு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மரத்தில் வந்து தூக்கில் தொங்க விடணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இவர் என்ன செய்றாரு, இளையராஜா டென்ஷனை என்ன பண்ணிட்டாருன்னா, யாரெல்லாம் பயன்படுத்தணும் கேஸை போடு. இன்ஸ்டா பிரபலங்கள் பாடினா கூட பிரச்சனை கிடையாது. இங்கே இளையராஜா படத்தை வச்சுட்டு பின்னணி வந்து பார்த்திங்கன்னா இவங்க பாடுற மாதிரி, அப்போ அவருக்கு கடுப்பாகுமா இல்லையா?
டான்ஸ்.
இந்த மாதிரி தற்பெருமை பிடித்த மனிதரை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி சார். போன உடனே என்ன சார், என்ன சாஷ்டாங்கமாக சூடு சொரையெல்லாம் விட்டுறணும். நேராக இப்போ இளையராஜா பார்க்குறோம், நேராக போகிறோம், காமுன்னு நேராக போனது நான் கேட்டிங்கன்னா நம்ம போகும்போதே ஒன்று ஒன்று அந்த செருப்பு காட்டி விடுற மாதிரி சூடு சொரணை மானம் ஈனம் எல்லாத்தையும் விட்டுறணும். வேறு ஆல்டர்னேட்டே கிடையாது. இளையராஜாவுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேர்ல்டு லெவலில் இனிமேலும் வர முடியாது. அடித்து சொல்லணும், நான் வர முடியாது.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு வந்து மிகப்பெரிய இசை மகான். ஆனால் அது ஏன் அந்த சின்ன புத்தி இருக்குன்றது தெரில, அது ஒரு கேள்வியாகவே இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
Dude படத்துல கருத்த மச்சான் பாட்டு வந்து இன்ஸ்டாகிராம்ல வைரலாகி இலசுகள்லேருந்து பெருசு வரைக்கும் நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டு அமர்க்களம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இலசில் நான் வரேன்னா இல்லை நீங்கள் வரீங்களா எப்படி? அது முதல்ல சொல்லுங்கள்.
2K generation,
அப்படி சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் வர மாட்டீங்க. 2Kல வரீங்களா நீங்களா?
நம்ம 90s கிட்டு.
அப்படியா, ரைட், அப்போ ஓகே.
ஆமா, எல்லாரும்
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தம் இல்லாத விஷயம் பேசுகிறோம் இப்போ நம்ம. ஆனால் டியூக் படம் பார்த்தீங்களா நீங்கள்?
என்னன்னா பார்த்தேன் சார், பார்த்தேன் சார்.
ஓகே ஓகே, படம் பார்த்தா பேசலாம். சரி சொல்லுங்கள்.
அந்த கருத்த மச்சான் பாட்டு வந்து டிஜே பாட்டு, அந்த பாட்டு மேலேயே கேஸ் வந்து இசையமைப்பாளர் திரு இளையராஜா அவர்கள் அந்த படத்து மேலே கேஸ் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பாடலை நீக்கணும் அப்படின்னு சொல்லி பாடலை வந்து நீதிபதி அவர்கள் நீக்க சொல்லி உத்தரவிட்டுட்டாரு. ஆனால் படக்குழுவினர் வந்து 7 நாள் அவகாசம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதையும் மறுத்துட்டாங்க. உடனடியாக பாடலை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு முதல்ல நீதிமன்ற தீர்ப்பு சரி தவறுன்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து தகுதியும் கிடையாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட அறிவும் நமக்கு இல்லை.
என்ன
முதல்ல அதை கிளியர் பண்ணிடணும், ஓப்பனாக பேசிடணும். அது ஏன்னா ஒரு தீர்ப்பை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறோன்னா அது சரின்னு சொன்னாலும் சரி தப்புன்னு சொன்னாலும் சட்ட அறிவு வேணும். முதல்ல சட்ட அறிவு நமக்கு இருக்கா? இல்லை. தேர்ந்த வழக்கறிஞர்களை திக்குமுக்காரதை நம்ம பார்க்குறோம். ஒரு தீர்ப்பு கொடுத்து விமர்சனம் பண்ணுறது, நாம் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்து நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. நீதிபதிகளை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஏன்னா நீதிமன்றம் கோயில், நீதிபதிகள் கடவுளுக்கு இணையானவர்கள். நாம் அப்படி அப்போ தான் நம்ம வந்து இந்த சமுதாயம் வந்து ஒழுக்கமான ஒரு சமுதாயமாக இருக்கும். கரெக்டுங்களா? நம்ம அப்படி தான் யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம வந்து அடி பண்ணிடணும், அது தப்பு ஒன்றும் கிடையாது.
புரியுது.
அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமி கும்பிட்றது கிடையாது, இயற்கையை நான் வந்து வணங்குறேன், இயற்கையை நான் மதிக்கிறேன், அப்படி தான். ஸோ அப்போது நீதிமன்றம் வந்து சராசரி மனுஷங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குற இடத்துல தான் நீதிமன்றங்கள் இருக்குது, அவங்களோட உரிமையை மீட்டு கொடுக்குற இடத்துல இருக்குது. அப்போ இந்த இடத்துல இளையராஜா அவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து இதில் நியாயம் இருக்கிறதா நீதிமன்றம் கருதுது. அதனுடைய அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்படுது. ஆனால் எனக்கு வந்து நான் கேட்டால் தனிப்பட்ட முறையில் இளையராஜா அவர்கள் பாடல்களை வந்து பயன்படுத்துறது சட்டப்பூர்வமாக சரி தவறுன்றதெல்லாம் தாண்டி ஒரு படத்தில் அந்த காட்சிக்கு ஏற்ற அளவுக்கு வந்து ஒரு பாடல் வந்த பிறகு ஒரு படத்தில் அந்த காட்சி அமைப்பை கேட்டு தான் இசையமைப்பாளர் இசையமைக்கிறாங்க. அந்த படத்துக்கு அந்த பாடல் வந்து சரின்ற பட்சத்தில் அதை வந்து இன்னொரு படத்துக்கு வந்து ஒரு 20 வருஷம் கழித்து இன்னொரு படத்தில் வந்து அந்த பாடலை எடுத்து பயன்படுத்தும் போது அந்த பாடலுடைய அந்த சாரமும் வந்து குறையுது. ரெண்டாவது இவங்க பயன்படுத்துன்ற பேரில் வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா அந்த காப்பிரைட் பிரச்சனை ஏதாவது வரப்போகுதுன்றதுக்காக கூட ஒரு சில பேர் கேட்டால் அதை வந்து சீர்குலைக்கிறது, கொலை பண்ணுறது. எது நீங்கள் பாடலை வந்து கொலை பண்ணுறதும் ஒன்று தான், அந்த பாடலை உருவாக்குனவரை கொலை பண்ணுறதும் ஒன்று தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து அந்த படைப்பை வந்து எவ்வளோ உயிருக்கு உயிராக நேசித்து தான் அந்த படைப்பை உருவாக்குறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து கொலை பண்ணி வேற ஒரு காட்சி அமைப்போடு நீங்கள் வந்து சேர்த்து வேற ஒரு கதாநாயகன் வேற ஒரு கதாநாயகி அப்படி எடுத்து ஒரு தியேட்டரில் படம் பார்க்க போகிறாங்க. கடந்த காலத்துலலாம் இருக்குது, தியேட்டரில் வந்து படம் பார்க்க கதாநாயகன் கதாநாயகியும் போகிறாங்க. அப்போ வந்து ஒரு படம் வந்து பாடல் காட்சி வந்து காதல் காட்சி போச்சுன்னா அதை நீங்கள் வந்து காட்டினா கூட பரவாயில்ல, அது ஒரிஜினல் வரப்போகுது. அப்படியே ஒரு படத்தில் வந்து கதாநாயகன் கதாநாயகி தியேட்டரில் படம் பார்க்க வராங்க, அப்படி ஒரு காட்சி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க வந்து மேலே வந்து அந்த படம் ஓடிட்டு இருக்கிற இடத்துல வந்து ஒரு பாடல் வருதுன்னு சொன்னால் ரைட் ஓகே, அது அப்படியே இருக்க போகுது. ஆனால் எப்போ எடுத்த பாடல் வந்து ஒரு தரமான பாடலை கொண்டு வந்து தரம் கெட்ட காட்சிக்கு அதை கொண்டு வந்து சேர்த்து அந்த பாடலையும் கொலை பண்ணி இல்லையா, அது வந்து வந்து சிதைச்சி சின்னாபின்னமாக்கி இது வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு கலை தர்மத்தோடு பார்த்தால் கூட தப்பு தான், தப்பு தான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் வந்து காப்பிரைட் கேட்டு அந்த பாடலை வந்து எங்கேயுமே ஆர்கெஸ்ட்ராவில் பாடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஆர்கெஸ்ட்ராவில் பாடும்போது யாரும் வந்து திட்டமிட்டு வந்து அதை வந்து கொலை பண்ண போகிறதில்ல. அந்த ஒரிஜினாலிட்டிலேருந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகலாம், அவ்வளோதானே தவிர அதை கொலை திட்டமிட்டு வந்து நசுக்க போகிறதில்ல, இவ்வளோ வேகப்படுத்த போகிறதில்ல. பாடக்கூடியவங்க வந்து ஏற்கனவே இருக்க ஒரு பாடலை வந்து அந்த பாடலை பாடக்கூடியவங்க இதை விட திறமையாக சிறப்பாக கூட பாடுறவங்களாம் இருக்காங்க. படத்தை விட ஸ்டேஜில் வந்து சிறப்பாக பாடுறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போது இப்போ வந்து இளையராஜா அவர்கள் என்ன செய்கிறாரு கேட்டால் அந்த டியூக் படத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் அதை பயன்படுத்தினாங்கன்னும் போது அதுக்கு நீதிமன்றத்தில் போய் அதுக்கான வந்து உத்தரவு வாங்கினதில் நம்ம அதில் நமக்கு எந்த அப்ஜெக்ஷனே கிடையாது, அது சரியானது கூட.
என்ன கேட்டால் பாடலை கொலை பண்ணுறவனை இது ஒரு சிறந்த, அதாவது அருமையான பாடல்களை வந்து இளையராஜா பாடல்கள் அருமையான பாடல்கள் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, ஒன்றா ரெண்டாக சொல்ல முடியும். அப்போ அந்த பாடலை கொலை பண்ணுறான்னு சொன்னால் அவனை என்ன செய்யணும்? நடு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மரத்தில் வந்து தூக்கில் தொங்க விடணும். உண்மை அது.
ஏன் அப்படி சொல்றீங்க? எல்லா பாட்டுக்குமே வந்து நீங்க டிஜே வெர்ஷன் வந்துட்டு தானே சார் இருக்குது.
அப்படி இல்லை சார். இல்லை, எதுக்கு நான் என்ன சொன்ன பாருங்க, ஒரு படைப்பாளியோட உயிரோட்டங்க, ஒரு படைப்பாளியோட உயிரோட்டம். அந்த பாடலை நீ வந்து கொலை பண்ணுறேன்னு சொன்னால் வந்து கொலை பண்ண திட்டமிட்டு பண்ணுற. இப்போ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் ஸ்டேஜில் போய் பாடுறேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இப்போ இந்த சில பேர் இந்த இதில் வந்து பாடுறாங்களா, இன்ஸ்டாவில் வந்து பாடுறானுங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, டிக்டாக்கா, அது ஏதோ ஒன்று பாடுறானுங்கல்ல, அதை பாடுவாங்க.
ஆ,
சில நேரம் அந்த ஏதோ ஒன்று பாடுறாங்கல்ல, இங்கேருந்து பாடுவாங்க, அங்கேருந்து ஒரு லேடி பாடுவாங்க.
டிஜே சாங்ஸ்,
அந்த சில ப்ரோக்ராம் நான் பார்த்தேன். அப்போ நான் நினைப்பேன், டே வரலன்னா விட்டுறேன்டா, ஏன்டா பண்ணுற இது, நீ முயற்சி பண்ணுறது வேறு விஷயம், இது ட்ரை பண்ணுறது இருந்தா.
ரேப் சாங்ஸ் அந்த மாதிரி.
ஆனால் நீ ட்ரை பண்ணும்போது அந்த அந்த தெரியல நமக்கு, ஓ இளையராஜா பாடலை வந்து இவர் ட்ரை பண்ணுறாரு டிக்டாக்ல அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. நல்லா தெரியுது, நீ ட்ரைலாம் பண்ணல, அந்த பாடலை எடுத்து சில பேர் வீம்புக்குனாலும் என்ன செய்கிறேன்னு கேட்டால் நானும் பாடுறேன் பாடுறேன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், எதனா ஒரு பாடலை எடுத்து வந்து வந்து அவன் ரூட்டுக்கு பாடுறான், அவன் ரூட்டுக்கு பாடுறான். அப்போ என்ன ஆகுதுன்னா சிதைக்கப்படுதுன்ற அந்த பாடல். அது படைப்பாளியோட மனசு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும். உண்மையாக ஒரிஜினலாக பாடினவருடைய மனசு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓ சூப்பர் சிங்கர்லாம் பாடுறாங்க, ஒரிஜினலை விட சூப்பராக இருக்குது சிலது, உண்மையாக தானே அது. ஒரிஜினலை விட அட்டகாசமாக பாடக்கூடிய வந்து திறமையாளர்களாக இருக்காங்க. நோக்கம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா தெரியுது இது வந்து நம்ம வந்து அந்த பாடலை வந்து அந்த போக்கை வந்து அதனுடைய ஸ்டைலை அந்த அந்த வடிவத்தையே நம்ம சீர்குலைக்கிறோம்னு தெரியுது. அப்போ நீங்கள் அதை பாடாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இவர் என்ன செய்றாரு, இளையராஜா டென்ஷனை என்ன பண்ணிட்டாருன்னா, யாரெல்லாம் பயன்படுத்தணும் கேஸை போட்டு அதை வந்து அதை ஸ்டாப் பண்ணுறாரு. பட் என்னென்னா இதில் வந்து ரொம்ப டிலேன்றது தெரிய வந்து இந்த டியூக் படத்தில். அது டிலேக்கு ரீசன் நான் சொல்ல கேட்டேன்னா, நோட்டீஸ் அனுப்பி அந்த அட்ரஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆகி அதுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு காரணம் சொல்லப்படுது. அது உண்மையான நமக்கு தெரியாது. ஆனால் நோட்டீஸ் அனுப்புகிற இடத்துல அவர் இல்லாமல் ரிட்டர்ன் ஆகிடுச்சு, ஸோ அதுக்காக இத்தனை நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே டியூக் வந்து படம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 மாதம் கிட்ட இருக்கும் இல்லையா? எப்படி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு டியூக் படம் வந்து. பட்டு ஒருவேளை இவங்க நோட்டீஸ் அனுப்பி போய் வந்து இதுக்காக உண்மையாக கூட டிலே ஆகிருக்கலாம். ஆனால் வந்து நீதிமன்றம் வந்து அதை வந்து இமீடியட்டாக வந்து நீக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அது நம்ம வரவேற்கிறோம் சித்தார்த். அது நியாயமானது. இளையராஜா அவர்கள் கோரிக்கை வந்து நியாயமானது. இளையராஜாவே இல்லைனா கூட வேறு யாராக இருந்தாலும் கேட்டால் பாடல் சிதைக்கப்பட்டால் அதோட பாடலுடைய அந்த தன்மை வந்து மாறுற மாதிரி வந்து இது வந்து திட்டமிட்டு அதை பண்ணுறாங்க, இல்லை அலட்சியமாக பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இளையராஜா பக்கம் நிற்கலாம். ஆனால் இளையராஜா அதுக்காக வந்து என்னென்னா, நீங்கள் வந்து நீங்கள் எங்கேயுமே என் படத்தை பயன்படுத்தக்கூடாது,
எங்கேயுமே என் பேரை பயன்படுத்தக்கூடாதுங்கிறாரு.
என் பேரை பயன்படுத்தக்கூடாது. பேரை பயன்படுத்தலாம் சொல்கிறாருங்க. நீங்கள் வேறு பேரை பயன்படுத்தலாம் சொல்ல முடியாது. அவர் இளையராஜான்னா அவர் மட்டும்தானே இளையராஜா. அவர் பேர் ஒரிஜினலே ராசையா தானே அவர் பேர். இளையராஜான்றது அந்த டைமில் வந்து ராஜான்னு ஒரு இசையமைப்பாளர் ஆல்ரெடி இருந்தாங்க. அப்போ இவர் வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த ரெண்டு பேர் ராஜான்னு ராசையா ராஜான்னு வச்சோம்னா அது வந்து இதுவாகும். ஏன்னா ராசையாவை வந்து பெரும்பாலும் ராஜான்னு தான் கூப்பிடுவாங்க. கூப்பிடுவார் ராசையா ராசையான்னு கூப்பிடுறது கிடையாது. அப்போ ஏற்கனவே ஒரு ராஜா இருக்கிறதுனால கேட்டால் அப்போ தான் இளையராஜான்னு பேர் வச்சாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். சினிமாவில் உங்களுக்கு தெரியாது இளையராஜா பேர் எப்படி வந்ததுன்னா, நீங்கள் ஏதோ ஒரு வந்து ஒரிஜினல் நேம்னு நினைக்க கிடையாது. ஒரிஜினல் நேம் கிடையாது இளையராஜா. இளையராஜா ராஜான்னு ஏற்கனவே ஒரு மியூசிக்கில் ஒருத்தர் இருக்கிறதுனால அப்போ இவர் ராசையா பேரில் வந்ததுனால ராசையான்னு வைக்க முடியாதுல்ல, ஒரு மாடர்ன் நேம் வேணும்போது ராஜான்ற பேர் மாடர்ன் நேமு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா இளையராஜான்னு சொல்லி அவர் வந்து கொஞ்சம் வயதில் மூப்பில் இருந்தால் இவர் அவரோட சின்னவராக இருக்கிறதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா, இவர் இளையராஜான்றது தான் யூத்துன்றத மாதிரி இளையராஜான்னு. ஸோ அப்படி தான் வந்து அவர் பேர் வந்து. இல்லை என்னென்னா வந்து சில பேர் இந்த இன்ஸ்டாவில் வந்து யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டா ப்ராப்ளங்க சார், அதுதான் சார் வந்து இன்ஸ்டா பிரபலங்கள் பாடினா கூட பிரச்சனை கிடையாது.
இன்ஸ்டா குழந்தைகள்
இங்கே இளையராஜா படத்தை வச்சுட்டு பின்னணி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாடுற மாதிரி, அப்போ அவருக்கு கடுப்பாகுமா இல்லையா?
டான்ஸ்
அதில் வந்து ஏற்கனவே இவங்க ஸ்ருதி எல்லாம் கரைச்சி குடிச்சவங்க. எது இசை ஞானி, நீ கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா சுரீர்னு அடித்த மாதிரி ஆயிரும். எது கொஞ்சம் சுரீர்.
அவரோட இதை வந்து டச் பண்ண மாதிரி ஆயிரும்.
ஆமாம், நீங்கள் கழுத குரலை வச்சுட்டு நீங்கள் பாடினீங்கன்னா, இளையராஜா படம் கழுத குரலை வச்சுட்டு நீங்கள் வந்து உண்மை தானே, கழுத அட்லீஸ்ட் ட்ரை பண்ணால் கூட பரவாயில்ல. இப்போ நம்மளாம் ஏன் சார் பாட்டு பாடுறதில்ல? பாத்ரூமில் கூட பாட்டு பாடுறதில்ல நம்மலாம், தெரியுமா? நம்மளாம் நான் என்ன சொல்கிறேன், முன்னாடிலாம் வந்து பாத்ரூம் வந்து ஹம்மிங் பண்ணுறது தெரியும்ல, பாத்ரூம் பாடகர்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இப்போல்லாம் நம்ம பாடுறதில்ல. ஏன்னா ஏற்கனவே இளம் வயசுலேயே குரல் வந்து பார்த்தீங்கன்னா கரடு முரடாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வயசு வேறு ஆயிடுச்சு, இப்போ குரலே வித்தியாசமாக இருக்குது. இதுலேயே நம்மளை என்ன சொல்கிறான்னு கேட்டால் வந்து எல்லா அனிமல்ஸோடு தான் வந்து நம்மளை ஒப்பிடுறாங்களே. இது ஒருத்தன் சிங்கன்றான், ஒருத்தன் புலின்றான், ஒருத்தன் காண்டாமிருகன்றான், ஒருத்தன் முதலன்றான், என்னங்க அப்படி. அதாவது கேட்டால் எல்லாமே அனிமல்ஸில் தான் ஒப்பிடுறானுங்க.
இந்த மாடு மாதிரி கத்துற அப்படின்ற
இது இந்த மானு, இது அனிமல்ஸ், மான் கூட அனிமல் தான். இந்த மென்மையான இது இந்த வரி குதிரை, இந்த மானு, இந்த மாதிரி இல்லை வேறு மாதிரி இந்த உடும்பு, இல்லை இந்த மாதிரி இந்த ஜந்துக்கள் மாதிரி அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல. நம்ம கொடூரமான மிருகங்கள் தான் நம்ம ஒப்பிடுறதா, அப்படி தான் ஒப்பிடுறானுங்க, கொடூரமான மிருகம். அப்போ இதில் குரல் எப்படி இருக்கும்? இது நம்ம பாடினா, இப்போ நான் பாடினா நல்லா இருக்குமா சார்? நீங்களே சொல்லுங்கள், மனசை தொட்டு சொல்லுங்கள்.
சார், அது நான் எப்படி சார் சொல்றது?
கர்ண கொடூரமாக இருக்கும். நான் ஒரு பாட்டு பாடுறேன்னா கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுவேன். இது இளையராஜா பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இளையராஜா பாட்டும் பிடிக்கும், எம்எஸ்வியும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
முக்கியமா திருவாசகம் அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும்.
என்ன நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு, எம்எஸ்வியோட பழைய பாடலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மறந்துடுவேன், என்ன டோட்டலாக மறந்துடுவேன், செத்துடலாமான்னு தோணும். இளையராஜா சில பாடலுக்கு நம்ம கேட்டோம்னா இந்த பாடல் கேட்டுனே இருக்கும்போது உயிர் போயிடக்கூடாதான்னு நினைப்போம். எஸ்பி அப்படி உருகி உருகி பாடியிருப்பார், கேஜே யேசுதாசும் சரி எஸ்பி அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பாட்டு கேட்டுனே இருக்கும்போது உயிர் போயிடக்கூடாதா அப்படின்னு நினைப்பேன். அந்த அளவுக்கு வந்து உழைக்கும் மக்களுடைய வலிக்கு வந்து பெரிய ஒரு நிவாரணமாக இருந்த ஒரு இளையராஜா. அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது இந்த மாதிரி இந்த நபர்கள் அவருடைய பாடலை வந்து சிதைக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே எவனுமே வந்து என் ஃபோட்டோ என் இது எதையுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்ற அந்த முடிவுக்கு வர்றாரு. ஏன்னா இன்றைக்கி ஆமாம், இன்றைக்கி டெக்னாலஜி வந்து வந்துடுச்சு சார்.
ஒரு ஸ்ட்ரிக்ட் பவுண்டரிஸ் வைக்கிறார்.
இன்றைக்கி எல்லாத்தையும் வந்து இணையம் வந்து ஆட்டி படைக்குது இல்லையா? என்னென்ன வந்து புதுசு புதுசாக நிறைய ஆப்புகள்லாம் வருது இல்லை? அதில் இன்ஸ்டா பிரபலங்கள் வந்து வந்து பயங்கரமாக ஆட்டி படைக்கிறானுங்க. வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு நபர் வந்து இளையராஜா பாட்டுக்கு வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாராமா. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. முடியல சார், எது முடியல. அந்த டான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாடலை வந்து டான்ஸ் ஆடும்போது அந்த பாடலை காலி பண்ணுறாரா இவர், அந்த ஒரு இந்த டான்ஸ் ஆடுறவர், இல்லை வந்து இவர் அவரை கேலி பொருளாக்கிறாரா, இல்லை வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறாரு, அந்த மாதிரி இருக்குது சில பேர் பண்ணுற அந்த இன்ஸ்டால பண்ணக்கூடிய அந்த அட்டகாசங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால, இப்போ பிஸியாக இருந்தாருன்னா வந்து பிரச்சனை இல்லை சார். ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால இதெல்லாம் பார்ப்பார் போல இருக்கு அவர். இது இளையராஜா பார்க்கும்போது டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, எவனும் வந்து என் பாட்டை வந்து எடுக்கக்கூடாது, யாரும் என் ஃபோட்டோ கூட யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வேறு இளையராஜா அவர்கள் வந்து இப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு பின்னாடி வந்து இவங்க பாடுற மாதிரி, யார் பாடுற மாதிரி,
அவங்க பாடுற மாதிரி, அதாவது பாடுறவங்க பாடுற மாதிரி.
பாடல் பாடுற மாதிரி. சரி பாடுறீங்களே, கொஞ்சம் மனசாட்சி கொஞ்சம் நல்லா பாடினா கூட பரவாயில்ல சார். இளையராஜாவுக்கு அவருடைய முகம் வந்து இப்படி வச்சுட்டு பின்னாடி அந்த உங்களுக்கு தெரியும் ஷேடோ மாதிரி பென்சில் ட்ரா, அந்த மாதிரி பென்சில் ட்ராலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இளையராஜா படத்தை வச்சுட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் திவாகர் மாதிரி ஒருத்தன் பாடுறான்.
எப்படி நம்ம வாட்டர் ஸ்டார் இல்ல,
என்னதான் மனசாட்சி. சில பேர் தெரியாமல் என்ன செய்கிறாங்கன்னா இளையராஜா வந்து குறை சொல்கிறாங்க. இளையராஜாவை குறை சொல்லணும்னு சொன்னால் ஒரு தனிநபர் ஆட்டிடியூடை வந்து ஒரு பொது ஆட்டிடியூடாக வந்து பயன்படுத்தும் போது நம்ம கேட்குறோம். ஏன்னா ஆமாம், என்னன்னு கேட்டால் என்ன சார் இது வந்து, ஆனால் அடிப்படையில் அவர் இந்த காப்பிரைட் பிரச்சனையெல்லாம் தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் பெருந்தன்மையாக விட்டுறலாம்.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது, என்ன இதெல்லாமா ஒரு குற்றம் அப்படிங்கிற மாதிரி.
இது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் தான்டா. சிங்கம் எப்பவுமே சிங்கம் தானே சார், ஒரிஜினல் ஒரிஜினல் தான். நீங்கள் என்ன தான் டக்கர் அடித்தாலும் இது அது இந்த இளையராஜா மியூசிக் அனிருத் போட்டாலும் சரி, இல்லை வேறு யார் போட்டாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான் இல்லையா? இப்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிற ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்குது உங்களுக்கு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பதுன்னு சொல்லிட்டு கர்ணன் வந்து ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு ஒரிஜினல் பாட்டோட சூப்பராக மேடையில் பாடினவங்களாம் இருக்கிறாங்க. ஒரிஜினல் பாட்டோட மேடையில் பாடினவங்களாம் இருக்கிறாங்க.
அது மாதிரி பழைய பாடல்கள் எம்எஸ்வி பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினல் பாடல்கள் ஒரிஜினலோட ரொம்ப நல்லா பாடினவங்களாம் இருக்கிறாங்க. இளையராஜா பாடல்களும் வந்து சில சில பாடல்கள் நம்ம எடுத்துக்க முடியும், எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னா. ஆனால் பெரும்பாலான பாடல்கள் இளையராஜா பாடல்கள் வந்து சொதப்புறானுங்க. சொதப்புறாங்கன்னா என்ன, அந்த வடிவமே போயிடுது, நமக்கே எரிச்சலாக இருக்குது. அப்போ அவர் ஒரு படைப்பாளி வந்து எவ்வளோ காயப்படும் மனசு, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் என்னென்னா வந்து ஒரு பொது இடத்துல வந்து சில பேரை வந்து மனக்காயப்படுத்துகிற மாதிரி நோஸ் கட் பண்ணுறது, இல்லை பத்திரிகையாளர்கள் வந்து உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்குறது, இந்த மாதிரி தனிநபர் ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜா அது சமீபத்தில் இந்த கங்கை அமரனை பார்த்தோம். நமக்கு நல்லா தெரியும் சார், உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். கங்கை அமரன்லாம் வந்து இல்லை இல்லை ஏய் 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 சர்மா வந்து அலர்னான்.
ஏய்
யார் நம்ம சர்மா வந்து ஆங்கர் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் சமாளிச்சான் பாருங்க. இது எவ்வளோ குரலை கொடுத்தாலும் சமா வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்தான். இது சர்மா உட்காந்து நீ கற்று, நீ என்ன வேணால் கற்று, ஏன் நான் ஃபுல் ட்ரெயின்டாக இருக்கிறேன் ஐபிசியில், பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அவனும் உட்காந்துட்டான். இது ஏய் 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 ஏய்.
ஏய் ஏய்
ஸோ அந்த மாதிரி நமக்கு தெரியும் சார், சர்மாக்கு தெரியல, நமக்கு தெரியும். நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா கூட சொல்லியிருக்கலாம். நீ போகும்போதே ரெண்டு பேரும் டாக்டரோட போயிடு, மென்டல் டாக்டரோட போயிடு. இப்போ நீ ரெண்டு கேமராமேனோட போகிற, நீ ரெண்டு ரெண்டு வந்து மென்டல் டாக்டரோட போயிருந்தேன்னு வச்சுக்கோ, கீழ்ப்பாக்கத்துலேருந்து நீ கூப்பிட்டு போயிருந்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைனா நீ போன உடனே கங்கை அமரனை பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ சங்கிலியில் வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிவிடு. எது இந்த சைடில் அந்த அந்த காலையும் ரெண்டு கையை நீங்கள் லாக் பண்ணிவிட்டு கூட நீ நேர்காணல் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்பியிருப்போம். ஏன்னா அங்கே நடந்ததை பார்த்தா சர்மா வந்து முழுசாக வருவானான்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துச்சா இல்லையா நமக்கு? அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமாக ஏய் ஏய் ஏய், ஏன்னா எவ்வளோ திமிரு சார் இது. இந்த வீடியோவை இப்போ நம்ம கூட பேசுகிறோமே, நம்ம காணொலி எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்ற அந்த ஒரு மனசுக்குள்ளே அந்த இது இருக்குல்ல, எவ்வளோ அறிவார்ந்த நபர்கள் பார்ப்பாங்க அந்த காரணம்.
கான்ஷியஸ் இருக்கணும்.
ஆனால் நீ வந்து மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது அவனை போய் ஏய் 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 நான் ஏன் இது? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் பாட்டு நிற்கிறாரு. இந்த கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் திரும்பி அவர் அந்த ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்க்குற மாதிரி இவரை பார்க்காம அவரை பார்த்துட்டாராமா. யாரா? கங்கையம்மனை பார்க்காம பக்கத்தில் இருக்க இன்னொரு ஆளை பார்த்துட்டாராமா அந்த ஆங்கர்.
கேமராமேன்
உடனே கோவம் வந்து அவரே கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மனுஷன் பாவம் வந்து வெள்ளேந்தியா அவர் வந்து நான் சரி நேராக பேசுறதுக்கு வந்துட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கோச்சிட்டு போகிறாருங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ஐயா ஐயான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து பேசி அதுக்கப்புறம் போய் சொல்லி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது சார். ஒரு இப்போ இளையராஜா வந்து தலைகணத்தோடு இருக்கிறாருன்னு பேசுவாங்க, அதுக்கு ஒரு காரணமும் சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இளையராஜா வந்து இசை ஞானிங்க, அவரு திறமை இருக்கிற போது இந்த தலைகணம்லாம் இருக்கதாங்க செய்யணுவாங்க. ஆனால் அப்படி எதுவும் வந்து டிக்ஷனரியில் தான் இருக்குது சார். அந்த மாதிரி திறமையானவர்கள்லாம் வந்து தலைகணத்தோடு இருக்கணும்னு எதுனா இருக்கா? அந்த மாதிரி எதுவுமே இல்லை, சரிங்களா? நமக்கு அதை பற்றி தெரியல.
நம்மளும் தேடி பார்த்தோம் டிக்ஷனரியில். ஏன்னா நமக்கு
அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது தான் அதோட இது என்னன்னு தெரியும்.
வந்து தலை கனமும் கிடையாது, தலைக்கு உள்ளேயும் கிடையாது, தலைக்கு வெளியும் கிடையாது, தலை கனமே கிடையாது நமக்கு. இல்லை திறமையும் கிடையாது. பிரச்சனை தலைகணமும் கிடையாது, திறமையும் கிடையாது நமக்கு. ஸோ நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் திறமை உள்ளவர்களுக்கு தலைகணம் இருக்குது. அதனால் அதை நியாயப்படுத்துவாங்க சில பேர். இளையராஜாக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? அவர் பயங்கரமான திறமைசாலி, இசை ஞானி அவர்.
அது அவரே ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் தான் அப்படின்னு.
ஆமாம், அது சிலது வந்து தற்பெருமைக்காரங்க வந்து சில பேர் இருக்கிறாங்க. இளையராஜா ஒரு வகையான தற்பெருமை பிடித்த மனிதர், தற்பெருமை பிடித்த மனிதர். அது நம்ம ஒரு பேச்சிலே பார்த்துக்கலாம். அவர் ஐயா நீங்கள் சாமின்னு நின்னோம் அவரை, உங்களை மாதிரி ஒரு இசையமைப்பாளர் உலகத்தில் இனிமேல் யாரும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவன் பிறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். முதல்ல அவர் மீட் பண்ண சொல்லலாம், ஐயா வணக்கம், உங்களை போன்ற ஒரு இசையமைப்பாளர் இனி எந்த காலத்திலும் பிறந்து வளரவே முடியாது, வரவே முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது இதை ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தற்பெருமை பிடித்த மனிதரை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி சார். போன உடனே என்ன சார், என்ன சாஷ்டாங்கமாக சூடு சோறையெல்லாம் விட்டுறணும். நேராக இப்போ இளையராஜா பார்க்குறோம், நேராக போகிறோம். காமுன்னு நேராக போனது நான் கேட்டிங்கன்னா நம்ம போகும்போதே ஒன்று ஒன்று அந்த செருப்பு கட்டி விடுற மாதிரி சூடு சொரணை மானம் ஈனம் எல்லாத்தையும் விட்டுறணும். நேராக இளையராஜா பார்த்தா தொப்பு கட்டின்னு காலில் வந்து ஐயா சாமி வணக்கம், உங்களை மாதிரி ஒரு இசையமைப்பாளர் உலகத்திலேயே, ஏன் உலகம் சொல்லக்கூட பிரபஞ்சத்திலேயே இனிமேல் ஒருத்தர் பிறந்து வளர முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா தீர்க்காயுஷ் என்ன சொல்லுவாங்க, அது பேர் அது என்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியாது, ஃபுல்லாக தெரியாது எனக்கு.
தீர்காயுஷ்மான் பவ,
ஆமாம், அது நம்ம யார்கிட்ட வந்து சங்கிங்கிட்ட நம்ம பேசி பழக்கம் இல்லை.
தீர்காயுஷ்மான் பவ.
அது வந்து அப்படி சொல்லிட்டோம்னா உடனே வந்து நமக்கு சரிசமமாக ஒரு சேரை போட்டு இந்த பையன் வந்து இந்த அடிமைக்கு ஒரு சேரை போடுப்பான்னு சொல்லி உட்கார சொல்லி அங்கே ஈன்னு பல்ல காட்டி பேசி அனுப்புவாங்க. புரியுதுங்களா? அது வந்து கையாளுறது ஈஸி. இந்த தற்பெருமை பிடிச்சவங்களை கையாளப்படுறது ஈஸி. இப்போ நான் இளையராஜா உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குல்ல, இளையராஜா நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீங்களா இல்லை இகழ்ந்து பேசுகிறீங்களா? நமக்கு அது நோக்கமே கிடையாது சார். நான் சொல்கிறதுன்னு கேட்டால் இளையராஜா போன்ற வந்து ஒரு அதித்திறமைசாலிகள், அறிவாளிகள், இசை மேதைகள், ஞானிகள் கேட்டால் அந்த தனிநபர் ஆட்டிடியூடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எளிமையாக்கிக்கிட்டு இயல்பாக இது சிரிச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வன்மம் இருக்குமோன்ற அந்த பதட்டத்திலே இருக்குது. இளையராஜா சிரித்து பேசினா கூட அது இருக்கா இல்லையா? உண்மை தானே. இளையராஜா சிரித்து பேசினா கூட அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது நமக்கு. மற்றபடி ஆனால் இளையராஜாவுடைய அந்த கோரிக்கைகள் இதெல்லாம் நியாயமானது. அநியாயத்துக்கு பாடலை சிதைக்கிறானுங்க, நமக்கே ஆத்திரமாகுது. அழகாக இருக்குது சார். சார் நீங்கள் எப்பயாவது நீங்கள் இதை அனுபவிச்சு பாருங்கள்.
தனிமையாக நீங்கள் கார் டிரைவ் பண்ணிட்டு போங்க. ரொம்ப லாங் டிரைவிங்கன்னா ஒரு மலைகள் நிறைந்த பகுதி, இல்லை அடர்ந்த இரண்டு பக்கமும் வந்து மரங்கள் அடர்ந்த பகுதி, தனியாக நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போகும்போது இளையராஜாவுடைய மியூசிக்கை நீங்கள் போடுங்க. அந்த மியூசிக்கோடு நீங்கள் வந்து தனிமையாக உங்கள் காருக்கு பின்னாடி எந்த காரும் வரக்கூடாது, முன்னாடி எந்த காரும் வரக்கூடாது. இது முன்னாடி இருக்குண்ணா, புரியுங்களா? அதனால் தனிமையில் நீங்கள் காரில் நீங்கள் பயணம் பண்ணும்போது ஒரு மாலை வேலையில், இல்லை ஏதோ ஒரு வேலையில், காலை வேலையாட்ட மாதிரி ஒன்று நீங்கள் வந்து இளையராஜா சாங் கேட்டிங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ இருக்கும். அதாவது ஸ்வீட்டான ஒரு ட்ராவலிங்னா இதுதான். மற்றபடி நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது கேட்பீங்களா, இல்லை இங்கே வந்து சைக்கிள் ஓட்டும் போது கேட்பீங்களா, அதெல்லாம் கிடையாது. அழகாக வந்து காரில் போகும்போது ஒரு தனிமையில் நீங்கள் பயணிக்கும் போது அந்த சாங்கை நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா. அதுக்காக காரில் போக முடியாது சொல்கிறேன் நான், ஒரு பொதுவாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு இல்லை, தனிமையாக வந்து தனிமையில் இருக்கணும். இளையராஜா பாடல் கேட்கும்போது தனியாக ஏதாவது ஒரு காட்டில், வனத்தில், இல்லை எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நீங்கள் அந்த பாட்டு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஜீவனுள்ள பாடல்கள் எல்லாமே. வேறு ஆல்டர்னேட்டே கிடையாது. இளையராஜாவுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேர்ல்டு லெவலில் இனிமேலும் வர முடியாது. அடித்து சொல்லுவேன் நான், வர முடியாது.
கண்டிப்பாக
அப்படிப்பட்ட ஒரு வந்து மிகப்பெரிய இசை மகான். ஆனால் அது ஏன் அந்த சின்ன புத்தி இருக்குன்றது தெரில. அது ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன் வந்து ஒரு பொது இடங்களில் ஏன் வந்து ஒரு ஆளை வந்து அது வந்து சரி அவர் தான் அப்படின்னு பார்த்தா பேரை கெடுக்கிற மாதிரி தம்பி வந்து அதோட தாண்டி இப்போ கேட்குறாங்க, நீங்கள் என்னங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களே, ஒரு பொது இடத்துல ஒரு இன்டர்வியூ பண்ணுற இடத்துல இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா, நான் என்ன அப்படி தப்பாக நடந்துட்டேன்? நான் சிவகுமார் மாதிரி நான் தான் செல்ஃபோனை தட்டி விட்டேன்னா பார்த்தாத்துக்கு அவரை வேறு வம்பு.
தட்டி விட செஞ்சேன்.
இது எப்படி இருக்குது பாருங்க, வில்லங்கம் தானே இது இல்லை? ஐயோ ரொம்ப நான் என்ன சொல்கிறேன்னா, கங்கை அமரனும் திறமைசாலி தான் சார், சாதாரண ஆள் கிடையாது. கங்கை அமரனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது என்னென்னா இளையராஜான்ற அந்த மாபெரும் பிம்பத்துக்கு பின்னாடி இவர் காணாம போயிட்டார், உண்மை அது. ஏன்னா அட்ரஸ்ன்றது போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து இப்போ உங்களுக்கு தெரியல சார், நிரந்தர முகவரி தற்காலிக முகவரின்னு வாங்கல்ல. நிரந்தர முகவரி வந்து இசைக்கு நிரந்தர முகவரி வந்து இளையராஜா, தற்காலிக முகவரி வந்து கங்கை அமரன். அப்படி தான் வந்து இது ஆயிடுச்சு. அது பாவம் அவர் என்ன செய்யுது, எது வந்து ப்ளஸ்ஸாக அதுவே மைனஸ் ஆயிடுச்சு. இளையராஜாவுக்கு கூட பிறந்ததுனால, இளையராஜாவுக்கு பின்னாடி பிறந்ததுனால அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. அதுவே கூட அவருக்கு ஒரு மைனஸ் ஆனது உண்மை தான் கங்கை அமரனை பொறுத்த வரைக்கும். ஆனால் தனிநபர் ஆட்டிடியூடுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே காலி ஆயிடுறாங்க, இளையராஜா கங்கை அமரன் ரெண்டு பேருமே.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.